எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. இப்போ இந்த வெயில் காலத்துலேயும் என்னுடைய மாடி தோட்டத்தில் கொடி வகைகளில் காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரீசனுங்க. ஒரு முக்கியமான ஒரு உரம் ஒன்று நான் யூஸ் பண்ணேன். அதை ட்ரையல் பார்த்துட்டு தான் இப்போ வந்து அதை நான் சொல்கிறேன். அதாவது ஸ்லரின்னு சொல்லக்கூடிய, அதாவது இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அமிர்த கரைசலுக்கு மேலே பஞ்சகாவியாவுக்கு கீழே. இப்போ அந்த கரைசல் நான் யூஸ் பண்ணி எனக்கு நல்லாவே ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ அது என்ன கரைசல், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், எங்கே கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புது விதமான வீடியோன்றதை விட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சாணத்தை வந்துட்டு மக்க வச்சு யூஸ் பண்ணுறதை விட அதை வந்துட்டு நொதிக்க வச்சு அதை வந்துட்டு கேஸாக யூஸ் பண்ணிக்கின்னு அதுலேருந்து வரக்கூடிய அந்த கரைசல் பார்த்தீங்கன்னாக்கா அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், இந்த பஞ்சகாவ்யா அதுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய கரைசலை நம்ம செடிகளுக்கும் யூஸ் பண்ணலாம். அதை பற்றி தான் நம்ம இப்போ வந்து பேச வந்திருக்கோம். திருமதி நாகலட்சுமி அவங்க வந்துட்டு நம்மளோட இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம், வணக்கம் சார்.
மேடம், இப்போ உங்களை பற்றி அறிமுகப்படுத்திட்டு அப்புறமா இதை பற்றி ஃபுல்லாகவே வந்து சொல்லிடுங்க, சரிங்களா?
வணக்கம். நான் சென்னை அண்ணா நகர்ல நாகலட்சுமி. இது ஆக்சுவலா இது வந்து பார்த்தீங்கன்னா கோபர் கேஸ் பிளான்ட். கோபர் கேஸ்னா என்னன்னா ஆக்சுவலா மாட்டோட சாணத்தை தான் கோபர்னு சொல்லுவாங்க. Biogas plant, gobar gas plant ரெண்டுமே ஒன்று தான். நாங்க மாடு வச்சிருக்கதால மாட்டோட சாணம் அதிக அளவுல என்கிட்ட இருந்ததால நான் அதை எப்படி மதிப்பு கூட்டலாம்னு நினைச்சேன். அதுல எனக்கு கிடைச்ச சிஸ்டம் தான் இது. இது ரொம்ப மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான சிஸ்டம். கால்நடை வச்சிருக்கவங்க கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சிஸ்டம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த காலத்துல இது எல்லார் வீட்லயுமே கிராமங்கள்ல யூஸ் பண்ணிட்டு இருந்த சிஸ்டம் தான் இது. இப்ப வந்து ஆக்சுவலா கிராமத்துல கூட இது நிறைய வந்து மறைஞ்சிட்டு வருது. சரி, அப்ப நான் என்ன நினைச்சேன்னா சிட்டியில இது இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்போம், நமக்கு இருக்கிற கொஞ்சோண்டு இடத்துல பண்ண முடியுமா நினைச்சேன். முதல்ல எனக்கிட்ட கூட என் சிஸ்டர் தான் சொன்னாங்க, ஏன் நீ பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்ப கூட எனக்கு டக்குன்னு என்ன யோசனை வந்ததுன்னா, நம்ம ஊர்ல பார்த்ததுல இவ்வளவு பெருசா கீழே பூமியில தானே பள்ளம் தோண்டி பண்ணுவாங்க, அதுக்கு அந்த அளவுக்குலாம் எங்க இடம் இருக்குது, என்ன எங்க அக்கா இப்படி சொல்றாங்களேன்னு யோசிச்சுட்டு அப்புறம் யூடியூப் பார்க்கும்போது தான் ஜஸ்ட் ஒரு 1000 லிட்டரோ 200 லிட்டரோ வச்சு கூட பண்ணலான்ற கான்செப்டே எனக்கு தெரிஞ்சுது. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணோம். இது நாங்களே சிம்பிளா வீட்லயே டிசைன் பண்ண சிஸ்டம் தான். இது பேர் என்னன்னா டைஜஸ்டர்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வயித்துல எப்படி டைஜஷன் நடக்குதோ அதே மாதிரிதான் டைஜஷன் நடக்க போகுது. இதுதான் இன்லெட் வால்வு பைப்பு. இது வழியா என்ன பண்ணுவோம்னா, நாங்க டெய்லி மார்னிங்ல ஃப்ரெஷ்ஷான சாணத்தையும் கொஞ்சம் கோமூத்திரத்தும் கூட வந்து தண்ணி, இந்த சாணமும் தண்ணியும் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:1 இதுல விகிதத்துல கலந்து இதுக்குள்ள கொடுப்போம். உள்ள என்ன நடக்கும்னா டைஜஷன் நடக்கும். உள்ள ஒண்ணும் இல்ல, மைக்ரோப்ஸ் தான். நம்மளுக்கே தெரியும், சாணத்துல 33 கோடி தேவர்கள் சொல்லுவாங்க. ஆனா உண்மையில 33 கோடி மைக்ரோப்ஸ் தான் இருக்கு. அந்த மைக்ரோப்ஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா, இது அதுவும் வந்து நம்மள மாதிரியே தான் டைஜஷன் பண்ணும். இந்த உள்ள வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா சீல்டா இருக்கும். அதனால உள்ள ஆக்சிஜனே சுத்தமா இருக்காது. ஆக்சிஜன் இல்லாம ஒரு சில மைக்ரோப்ஸால என்ன ஆகும்னா நல்லா டைஜஷன் பண்ண முடியும். அது என்ன பண்ணும், அந்த மாதிரி டைஜஷன் பண்ணும்போது நிறைய மீத்தேனை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த மீத்தேன் தான் நமக்கு வந்து என்விரான்மெண்ட்டுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். குளோபல் வார்மிங், புவி வெப்பம் அடைவதற்கு முக்கியமானதே இந்த மீத்தேன் கேஸ். ஸோ அப்போ அந்த மீத்தேன் கேஸையும் நம்ம என்ன பண்றோம், என்விரான்மெண்ட்டுக்கு விடாம அந்த மீத்தேன் எல்லாமே இந்த மாதிரி டியூப்ல கலெக்ட் ஆயிட்டு இதுதான் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது என்னன்னா, இது மாதிரி டைஜஷன் பண்ணும்போது இந்த மைக்ரோப்ஸ் நிறைய என்சைம்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது என்ன ஆகும், உள்ள நொதிச்சு நம்ம கிட்டத்தட்ட இன்னைக்கு போடுற சாணம் பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் கழிச்சு தான் எனக்கு இங்க அவுட்லெட் பைப், இதுதான் ஸ்லரி, இது வழியா தான் ஸ்லரி வரும். இதுல இந்த அவுட்லெட் பைப்ல இந்த ஸ்லரி வெளியே வரும்போது என்ன ஆகும், கிட்டத்தட்ட 21 நாள் கழிச்சு இது வரும்போது உள்ள நல்லா நொதிச்சு, அதாவது அதுக்குள்ள இருக்க மைக்ரோப், நம்ம ஸ்டார்டிங்ல எவ்வளவு மைக்ரோப்ஸ் கொடுக்குறோமோ அதை விட அதிகமான மைக்ரோப்ஸ் வெளியே வரும். கூட என்சைம்ஸும் இருக்கிறதால இதை நம்ம செடிக்கு கொடுக்கும்போது ரொம்ப எக்ஸலண்டா செடிங்க வளரும். இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்கு இந்த சிஸ்டம் வச்சு யூஸ் பண்ணும்போது. ஃபர்ஸ்ட் நம்ம மீத்தேன் கேஸை வெளியே விடாம நம்ம குக்கிங் பர்பஸ் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்லரியை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் விதை நேர்த்தி பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிட்டு இதுல கொஞ்ச நேரம் இதை சோக் பண்ணிட்டு விதையெல்லாம் போட்டீங்கன்னா ஜெர்மினேஷன் ரேட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். ரெண்டாவதுக்கு செடிக்கு வேருக்கும் கொடுக்கலாம், மேல தெளிக்கும் பெஸ்டிசைடாவும் யூஸ் பண்ணலாம். இது என்ன
அது எந்த ரேஷியோவில் மேடம் கொடுக்கலாம்? இப்போ நீங்கள் வந்து வேருக்கு வந்துட்டு
யூஸ்வலா வந்து 1:10 சொல்லுவாங்க. ஆனா நான் என் செடிக்கு எப்படி கொடுக்குறேன்னா 1:3 கொடுத்தா எனக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்குது.
அதாவது 1 லிட்டர் இது எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா 3 லிட்டர்.
இது 3 பங்கு தண்ணி கலக்கணும். இது வந்து செடி வந்து கருகியெல்லாம் போகல, அதிகமா கொடுக்கறதால நானும் பார்த்துட்டேன் கருகியெல்லாம் எதுவும் போகல. ஏன்னா அதுல மீத்தேனே சுத்தமா இருக்காது, நம்ம வெளியே எடுத்துடுறோம் இல்லையா, அதனால செடிக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. நல்லாவே செடி வளர்ச்சி. நீங்க ஒரே செடிக்கு ஒரு 2 வாட்டி நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நோட்டீஸ் பண்ணலாம் டிஃபரன்ஸ். ஏன்னா இதுல வந்து NPK nitrogen potassium and phosphorus வந்து அதிகமா இருக்கிறதால செடியோட வளர்ச்சி ரொம்ப அதிகமா இருக்கும். கூட கோமியமும் விடுறோம். கோமியம் வந்து நேச்சுரல் யூரியா மாதிரி. ஸோ அதனால செடியோட வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும். கண்டிப்பா நீங்க நோட் பண்ணலாம். ஆனா எக்ஸ்ட்ராவா கண்டிப்பா நம்ம எப்படி ஒரே ஃபுட்டு மட்டும் நம்மளுக்கு பத்தாதோ அது மாதிரி செடிங்களுக்கும் நிறைய பூஸ்டர்ஸ் கொடுத்துதான் ஆகணும். இதை மட்டும் கொடுத்து செடியை வளர்க்க முடியும்னா கீரைக்கு இது மட்டும் கொடுத்தா கூட போதும், நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா நைட்ரஜன் அதிகமா இருக்கிறதால கீரையோட இலைகள்லாம் ரொம்ப அதிகமா வரும். ஆனா மற்ற செடிங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நீங்க வேற மீன் அமிலம் அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வேற எதுவுமே கொடுக்காமயே கூட வர்மி கம்போஸ்ட். என் மாடி தோட்டத்துக்கு நான் 3 தான் பண்றது. ஒண்ணு வேருக்கு இதை கொடுப்பேன், ஒரு 10 நாளைக்கு ஒண்ணு கொடுப்பேன், மாசத்துக்கு ஒரு வாட்டி வர்மி கம்போஸ்ட் கொடுப்பேன். ரெண்டாவது மூணாவது வந்துட்டு மீன் அமிலம் தெரிப்பேன். எதுக்கும் எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல எல்லாம் garden வைக்கும் போது எனக்கு அவ்வளவு புரிதலே இல்லை. ஏதோ ஒரு மண்ணை எடுத்துட்டு வந்துட்டோம், ஆனா அந்த மண்ணுல என் செடி வளரவே இல்லை. ஆனா இதெல்லாம் போட்ட அப்புறம் அதே மண்ணு தான் இப்பயும் வச்சிருக்கேன். எங்க அக்கா தான் சொல்லுவாங்க, மண்ணெல்லாம் மாத்தணும் அவசியம் இல்லை, அதை வளம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சுட்டு தான் நாங்க பண்ணோம். நல்ல வளம் ஆயிடுச்சு. இப்ப என் மண்ணு பாத்தீங்கன்னா, ஏன்னா பயோ ஃபர்டிலைசர் எல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சூடோமோனஸ் அதெல்லாமே, அதெல்லாம் என்ன பண்ணோம், அதெல்லாம் மைக்ரோப்ஸ் தான். அதுக்குள்ளேயும் நம்ம லெபார்டரியில இருந்து தயாரிக்கிற பாக்டீரியா வச்சு பண்றதுதான். அதுவும் அட்மாஸ்பியர்ல இருக்க நைட்ரஜனை கொண்டு வந்து நம்ம செடிங்க எப்படி அப்சர்வ் பண்ண முடியுமோ அந்த ஃபார்ம்ல மாத்தி கொடுக்கறது தான் அது பண்ணுது. அதுக்கு பதிலா இதெல்லாம் என்னது, இதுவே ஆட்டோமேட்டிக்கா அந்த மைக்ரோ வெளியே வர ஸ்லரிலே நைட்ரஜன் அதிகமா இருக்கும், பொட்டாசியம் அதிகமா இருக்கும், பாஸ்பரஸ் அதிகமா இருக்கிறதால செடி வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது இன்னொன்னு வந்துட்டு என்னன்னா, நீங்க எங்கன்னா தண்ணி தேங்கி இருக்க இடத்துல இது ஒரு கப்பு, சின்ன கப்பு ஒரு 5 ml 10 ml கொடுத்தா கூட போதும். கொசுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன். அது நிஜம். ஏன்னா நிறைய ஆர்டிகல்ஸ்ல இந்த இன்ஃபர்மேஷன் நான் பார்த்தேன். ஓடுற தண்ணியில செட் ஆகாது, பட் ஸ்டாக்னன்ட் வாட்டர்ல இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையும் பண்ணும். ஸோ இது ஒரு நல்ல பெஸ்ட் சிஸ்டம்.
ஓகே மேடம், இப்போ நீங்க பூச்சி வெரைட்டியா தெளிக்கிறதுக்கு எந்த ரேஷியோல யூஸ் பண்ணிருக்கீங்க?
1:10 யூஸ்வலா 1:10 கொடுக்கலாம்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, செடியெல்லாம் ஒன்றும் கருகல, நல்லா இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம்.
செடியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கருகாது. இது ஏன்னா இது சாணன்றதால கொஞ்சம் அப்படியே பச பசன்னு இருக்கும்.
அப்போ வந்து
அதனால நீங்க கொஞ்சம் தண்ணியா டைலூட் பண்ணிட்டே கொடுக்கலாம். மேக்சிமம் வந்து என் கத்திரிக்காய் செடியிலயும் பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர்ல பின்னாடி இலைக்கு பின்னாடி இருக்குது, பூச்சி இருக்கதான் செய்யுது. ஆனா நான் மேக்சிமம் கோமியம் கொடுப்பேன், இல்ல இதை கொடுப்பேன். அந்த பூச்சியெல்லாம் இருந்தாலும் எனக்கு ஈல்டுல ஒரு பாதிப்பும் வரல, காயிலையும் ஒரு பாதிப்பும் வரல, நல்லாவே தான் வருது. இதை மட்டும் நீங்க கொடுத்தா இதெல்லாம் நேச்சுரல் ஃபர்டிலைசர்ஸ். நான் எங்க வீட்டுல மாடு இருக்கிறதால நான் கோபர் கேஸ் மாதிரி போட்டிருக்கேன். நீங்க எல்லாருக்குமே வந்து ஒரு மாடி தோட்டம் இருக்குது, நம்மளே நம்ம உரம் தயாரிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப 200 லிட்டர்ஸ் எல்லாம் கூட அவைலபிளா இருக்குது. நம்ம வீட்டுல இருக்க கிச்சன் வேஸ்ட்டை போட்டே கூட இதே மாதிரி நம்ம பண்ணலாம். ஆனா கேஸ் நீங்க எவ்வளவு லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கேஸ் ப்ரொடக்ஷன் இருக்கும். ஏன் நான் ஒரு 1000 லிட்டர்ஸ் போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு எல்பிஜி கேஸ் 30 நாள் வருதுன்னா இது போட்ட அப்புறம் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட 45 நாளைக்கு நம்மளுக்கு வர மாதிரி இருந்தது இருக்கு. ஸோ அவங்கவுங்க யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன கிச்சன் வேஸ்ட்டை வச்சு கூட ஒரு 200 லிட்டர் பயோகேஸ் பிளான்ட் அவங்க கொஞ்சம் இடம் இருந்தாவே போதும், மொட்டை மாடியில கூட வச்சுக்கலாம். 200 லிட்டர்ஸ்னா வெயிட் வந்து அவ்வளோ அதிகமாக போறது கிடையாது. கண்டிப்பா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
மேம், இப்போ நம்ம அந்த கரைசல் அதுலேருந்து ஸ்லரி, அது பேர் ஸ்லரி தானே, அது ஓகே. அதை நம்ம பிடிக்காம விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த சாணம் வந்துட்டு அதை எப்படி யூஸ் பண்றது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா எனக்கு தேவைன்ற போது மட்டும்தான் நான் இந்த ஸ்லரி கலெக்ட் பண்ணுவேன். மிச்சத்தை நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே உலர வச்சிடுவேன். ஆனா வெயில்ல காட்ட மாட்டோம் கண்டிப்பா. நீங்க அப்படியே விட்டா கூட, இந்த தொட்டியிலேயே விட்டா கூட உங்களுக்கு 10 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அதுல வந்து
அந்த எக்ஸஸா இருக்கிறது அது வழியா தான் அந்த பைப் வழியா வெளியில போயிடுமா?
ஆமா வெளியே போயிடும். வெளியே போயிடுச்சுன்னா அந்த காத்தார விட்டாவே போதும், அதுல இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு அப்புறம் மண்புழு எங்கதான் இருக்கும்னு எனக்குன்னு தெரியாது. இதுக்கும் கீழே வந்து மண் கூட கிடையாது. ஆனாலும் மண்புழு பாத்தீங்கன்னா சாதாரண சாணமே பக்கத்துல கொட்டி வச்சிருப்பேன். ஆனா அதுல இருக்குதோ இல்லையோ, இதுல பாத்தீங்கன்னா பிரீடிங் குட்டி மண்புழுவை பார்த்தது இதுதான். கொஞ்சம் அப்படி எடுத்து பார்த்தாவே அவ்வளோ மண்புழு இருக்கும். ஏன்னா இதுல வந்து மீத்தேன் கிடையாது. அந்த வெப்பம் இல்லாததால மண்புழுக்கு ரொம்ப விரும்பி பண்ணும். நீங்க சாதாரண சாணியை கம்போஸ்ட் பண்ணீங்கன்னா எர்த்வார்ம் வச்சு கம்போஸ்ட் பண்றதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா சீக்கிரமா இது கம்போஸ்ட் ஆயிடும். அதனால இது வந்து ரொம்பவே பெஸ்ட்னு தான் நான் சொல்லுவேன். நான் இதுதான் கொடுக்குறேன் எங்க செடிங்களுக்கு. இதை நான் வந்து எடுத்துட்டு போய் மேல தொட்டியில போட்டுட்டு கொஞ்சம் மண்புழு விட்டாவே போதும், ரொம்ப சீக்கிரமா சாதாரண சாணத்துல பண்ற கம்போஸ்டிங் இதை விட ரேட்டை விட இதுல ஃபாஸ்டா கம்போஸ்ட் ஆயிடும்.
ஓகே மேம், இப்போ இது வந்துட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களா, இல்லை எவ்வளோக்கு கொடுக்குறீங்க? இது வெளியில் அனுப்புவீங்களா, அப்படி இல்லைன்னா இங்கே வந்து தான் வாங்கிக்கணுமா? அதை பற்றியே கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
ஆமா, இது வந்து என்ன இந்த ப்ராடக்ட்ல பெரிய டிராபேக்னா இது பாட்டிலிங் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம என்னதான் நீங்க கேஸ் ஃபுல்லா ட்ராப் பண்ணா கூட அந்த பாட்டில்ல வைக்கும் போது கொஞ்சம் கேஸ் வந்து ப்ரொடக்ஷன் இருக்கதான் செய்யும். ஸோ பாட்டில்ல வச்சுட்டு நம்ம கொரியர் சர்வீஸ்ல எல்லாம் அனுப்புறது ரொம்ப சவாலு.
ஊற்ற முடிஞ்சு அப்படியே ஊற்றுங்க.
நேர்ல வந்து வாங்கிக்கிறவங்க நிறைய பேர் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல 1 லிட்டர்னா அப்படிதான் கொடுத்து சேல் பண்ணேன், சாம்பிளுக்கு கொடுத்து.
ஒன்று வீடியோ எடுக்கிறேன், வாஷ் பண்ணிக்கலாம்.
அப்போ அதை வாங்கி பார்த்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதால இப்ப வந்து வீட்டுக்கே நேரா வந்து வாங்கிக்கிறாங்க. நான் இப்போதைக்கு 1 லிட்டர் 30 ருபீஸ் இருந்தா கொடுத்துட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்து வாங்கினா வேணா கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுக்கலாம். நான் ஆக்சுவலா இங்க வந்து OFM இந்த ஸ்டால் இருக்கு, அங்க நான் வந்து கொடுத்துருக்கேன். நிறைய பேர் ஆனா நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. திருப்பி வேணும்னு வந்து வாங்கி ஃபார்முக்கெல்லாமே வந்து வாங்கிட்டு போறாங்க. ஒன்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது அவங்க நிஜமாவே இது ரொம்ப பிடிக்குது. அது இல்லாம உங்களுக்கு வந்து வேற ஏதாவது குப்பையை மக்க வைக்கணும்னா கூட நீங்க இந்த ஸ்லரியை ஊத்தலாம். அதே மாதிரி சிலருக்கு பயோகேஸ் பிளான்ட் ஒர்க் ஆகலைன்னா கூட இந்த ஸ்லரி, ஏன்னா இதுல ஃபுல்லா மைக்ரோப்ஸ் தான் இருக்கு. நம்ம மண்ணுக்கு மெயினா வேண்டியது இந்த மைக்ரோப்ஸ். அது போய் அந்த மண்ணை வந்து அந்த மண்ணோட கடினத்தன்மையெல்லாம் இலகுவாக்குறதால வேர் ஈஸியா போகும், ஏர் நல்லா கிடைக்கிறதால செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும். செடிக்கு ஈஸியா அந்த நியூட்ரியன்ஸ், மண்ணுல இருக்க நியூட்ரியன்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த ஸ்லரி ஹெல்ப் பண்ணுது. அதனால எல்லாருமே மேக்சிமம் அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க ட்ரை பண்ணிக்கலாம், பயோகேஸ் பிளான்ட் ட்ரை பண்ணிக்கலாம். மற்றவங்க கிடைக்கிறவங்க முடியாதவங்க ஸ்லரியும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
இப்போது தேவை அப்படின்றவங்க உங்களுக்கு முன்னாடியே கால் பண்ணிவிட்டு இங்கே வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா?
ஆமா ஆமா
சரி, அடுத்தது இன்னொரு இடத்துல நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற, அதாவது அங்கே சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா, அது எந்த இடம்? அங்கே கூட வந்து வாங்கிக்கலாமா?
ஆமா. இங்க CSI pain ஸ்கூல்ல இந்த கீழ்பாக்குல மாசத்துல முதல் சண்டே OFM குரூப்ல நடக்கிற அந்த ஆர்கானிக் சென்னை ஆர்கானிக் மார்க்கெட்ன்ற இடத்துல வந்து நாங்க ஸ்டால் போடலாம்.
அது கீழ்ப்பாக்கம். அங்கே வந்து கூட நம்ம வாங்கிக்கலாம்.
வேணும்னா அங்கேயும் அவைலபிள்.
முன்கூட்டியே சொல்லணும் எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. அப்போ
ஆமா. பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் மேக்ஸிமம் அவங்களே எடுத்துட்டு வரணும் அங்க OFMக்கு வரதா இருந்தா. ஏன்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அலௌடு இல்லை. முடிஞ்சா மேக்ஸிமம் அவங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா நாங்க இந்த பாட்டிலை ஃபில் பண்ணி கொடுப்போம். ஏன்னா பிளாஸ்டிக் நம்ம அதிகமா யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கான்செப்ட்ல கொண்டு வந்தது இந்த சிஸ்டம். யாரெல்லாம் இயற்கையோட இருக்கணும், என் மாடி தோட்டத்துக்கு இயற்கை உரம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சிஸ்டம். அதுலயும் கால்நடை வச்சிருக்கவங்க கண்டிப்பா எல்லாருமே எந்த ஃபார்ம் நிறைய கால்நடை இருக்கும் அவங்க எல்லாம் கண்டிப்பா இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். LPGயை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி நம்ம எல்லாருமே போகணும். இது மாதிரி ஒரு பெஸ்ட் சிஸ்டம் எனக்கு தெரிஞ்சு கால்நடை வச்சிருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பெஸ்ட் சிஸ்டம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து மீத்தேனையும் கண்ட்ரோல் பண்றோம். மாடு வச்சிருக்கவங்க கண்டிப்பா இயற்கை விவசாயம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேண்டிய உரத்தை நம்ம வந்து பஞ்சகாவியம் அதெல்லாம் பண்ணி தான் பண்ணணும்னு கிடையாது. இது கொடுத்தாவே செடிங்க நல்லா வளரும். அதே மாதிரி சின்னதா சென்னையில நகரத்துல இருக்கவங்களுக்கு அது சாத்தியமானா கண்டிப்பா கிடையாது. ஆனா எனக்கு இதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ஒரு 200 லிட்டர் பயோகேஸ் பிளான்ட்டே அவைலபிள், இப்பெல்லாம் ரெடியாவே அவைலபிள். அவங்க வீட்டுல இருக்க கிச்சன் வேஸ்ட்டை யூஸ் பண்ணியே அவங்க வீட்டுக்கு வேண்டிய கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் எரியும். அவங்க எவ்வளவு கெப்பாசிட்டி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வேண்டிய ஸ்லரிய வந்து மாடி தோட்டத்துக்கு வேண்டிய ஸ்லரிய அவங்களே எடுத்துக்கலாம். இதை மாதிரி அவங்க அவங்களுக்கு தெரியும். அவங்க வீட்டுல போட்டு பார்த்துட்டு யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா தெரியும். இதை விட பெஸ்ட் ஃபர்டிலைசரே எதுவுமே கிடையாது. எல்லாருமே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சிஸ்டம். இன்னைக்கு வந்து தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி போறவங்க கண்டிப்பா இதை வந்து இது பண்ணலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இந்த வாய்ப்பு கொடுத்தது எல்லா நம்ம சுதாகர் சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வியூவர்ஸ்க்கும் இந்த வீடியோவை பார்த்து என்னை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thanks.
ஓகேங்க, இந்த கரைசலை தான் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல போட்டிருப்பேன். காய்கறிகள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே வந்திருக்கு. இந்த வெயில் காலத்தில் இதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். சென்னை மாதிரி இருக்கிற மக்கள் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அவங்க வந்துட்டு இவங்க நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு போயிட்டு வாங்கிக்கிங்க. ஆனால் வெளியில் இருக்கிற மக்களுக்கு சாத்தியமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. வேணால் கேட்டு பாருங்கள், அவங்களால அனுப்ப முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டு அனுப்புனாங்கன்னா வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வரக்கூடிய வெயில் காலத்துக்கு நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கரைசல் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.